Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க பாறை மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். பாறை மீன் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். முள் இல்லாமல், ரொம்ப அதிகம் முள் இருக்காது. 1-2 முள் தான் இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மீனை வந்து நம்ம எப்படி டேஸ்ட்டாக சமைக்கலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். மீன் குழம்பு மாங்காய்லாம் போட்டு ரொம்ப டேஸ்ட்டாக அரைச்சி விட்டு நான் சொல்கிற பக்குவத்தில் நீங்கள் மீன் குழம்பு வைங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. மீன் குழம்பு வச்சா இப்படி தான் வைக்கணும் அப்படின்னு திரும்ப திரும்ப உங்களை இதே மாதிரி வைக்க சொல்லுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். நல்ல புளிப்பு, நல்ல திடமான காரம், உப்பு எல்லாம் கரெக்டாக சேரும்போது மீன் குழம்பு பர்ஃபெக்டாக வரும். அந்த மாதிரி ஒரு மீன் குழம்பு ரெசிபி தான் இன்றைக்கி சொல்லி காட்ட போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு நான் இன்றைக்கி 1.5 கிலோ அளவுக்கு பாறை மீன் எடுத்திருக்கேன். மண்டை, தலை, வால், நடுப்பகுதி எல்லாமே சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் மெல்லிசாக அரிஞ்சு வாங்கிட்டு வந்துட்டாங்க எங்கள் வீட்டுக்காரங்க. அதுதான் ஒன்று கொஞ்சம் கனமாக வாங்கிட்டு சொல்லியிருப்பேன் எப்போதுமே. இன்னைக்கு கொஞ்சம் மெல்லிசாக அரிஞ்சு வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதெல்லாம் எடுத்து வறுக்க வச்சுட்டு மிச்சம் இருக்கிற ஒரு 1.25 கிலோ அளவுக்கு நான் இன்றைக்கி குழம்புல வைக்க போகிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை வச்சுட்டிங்கன்னா நல்லா ஒரு வாரம் வரைக்கும் கூட கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு தேவைப்படுறதை மட்டும் எடுத்து சூடு பண்ணிக்கிட்டு நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. சூடு பண்ணி சூடு பண்ணி 3 நாள் கூட வச்சுக்கலாம். மீன் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்கிற மெத்தடில் இந்த மீன் குழம்பு வைங்க, கண்டிப்பாக பாராட்டு நிச்சயம். இப்போ மீனை வந்து நல்லா சுத்தம் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நான் வந்து இன்றைக்கி பல்காக வச்சிடலாம். இந்த வெயில் நேரத்தில் நம்ம வந்து அடிக்கடி குழம்பு வைக்க வேண்டான்ட்டு இந்த குழம்பு நான் இன்றைக்கி செய்கிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி கடலெண்ணெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் ஒரு கடாயில் ஊற்றிருக்கேன்.
நல்லெண்ணெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் ஊற்றிருக்கேன்.
எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா ஒரு 6-7 பல் பூண்டு, நல்லா 1/4 கிலோவுக்கும் மேலேயே இருக்கும். சின்ன வெங்காயம் முழுசாக உரிச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கி, இதை நம்ம வதக்கி அரைக்க போகிறோம். அதனால் இது நல்லா இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா சுருளாக வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் ப்ரௌனிஷாக மாறணும். அந்த அளவுக்கு நீங்கள் வெங்காயத்தை வதக்கணும். அப்போ தான் குழம்புல வந்து நல்ல ருசியாக இருக்கும். நீங்கள் சாப்பிடும்போது ஒரு கரண்டி எடுத்து போட்டு சாப்பிட்டாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. மீன் குழம்பு வச்சா வந்து ரொம்ப க்ரீமியாகவும் இருக்கணும். அதே சமயம் கொஞ்சம் வந்து அப்படி நம்ம கையில் பிசைஞ்சு இந்த சாதத்தோடு சாப்பிடும்போது நல்லா அப்படி உருண்டையாக உருட்டிட்டு அது ஒரு டேஸ்ட்டு தெரியும். அந்த அளவுக்கு இருந்தால் தான் மீன் குழம்பு சாப்பிட்லாம். ரொம்ப பச்சை தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா மீன் குழம்பு சாப்பிடவே முடியாது. இப்போ அந்த மாதிரி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி தான் நீங்கள் செய்யணும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு நல்லா ப்ரௌனிஷாக வந்ததுக்கு அப்புறமா நான் இன்றைக்கி வந்து தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து ஒரு 3 பெரிய தக்காளியை நல்லா ஒரு ஆரஞ்சு பழம் பெருசு இருந்துச்சு அந்த அளவுக்குன்னா நீங்கள் 3 தக்காளி எடுத்துக்கலாம். ரொம்ப சின்ன தக்காளின்னா நீங்கள் ஒரு 4 தக்காளி எடுத்துக்கலாம் போதும். இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு மூணுமே நல்லா மசிய நம்ம சட்னிக்கெல்லாம் எப்படி வதக்குவோம் அந்த மாதிரி நல்லா சுருளாக வதக்கிடுங்க. அதில் உள்ள அந்த பச்சை ஸ்மெல்லு, அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றணும். அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கிடுங்க. இந்த கிரேவி தான் வந்து இந்த மீன் குழம்புக்கு நல்லா ரிச்சை கொடுக்கும். நீங்கள் வந்து அந்த ஹை கிளாஸான ஒரு மீன் குழம்புன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு மீன் குழம்பு தான் இது. இப்போ மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் வாக்கில் மிளகு சேர்த்துக்கலாம். ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
சோம்பு ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன்லேருந்து 1.25 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா அந்த தக்காளியெல்லாம் மசிஞ்சு நல்லா தொக்கு பதத்துக்கு வந்துட்டு இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. திப்பியே இல்லாமல் மீனை அரைச்சிக்கணும். அப்போ தான் குழம்பு வந்து நல்லா கிரேவி நல்லாயிருக்கும். இப்போ எடுத்துக்கலாம். ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை அரைச்சி எடுத்தோம்னா முடிஞ்சிருச்சு வேலை. இப்போ குழம்பு தாளிக்க வேண்டியது தான். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு இந்த மாதிரி. இப்போ குழம்பு தாளிக்க ஒரு மண் பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இதுவும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெயில் மீன் குழம்பு வைக்கிறப்போ ரொம்பவே நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. ரொம்ப அந்த நம்ம சூடே பண்ணலைன்னா கூட குழம்பு கெட்டு போகாது. இப்போ கடுகு போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். வெந்தயம் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகை விட வெந்தயம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு 10 சின்ன வெங்காயம் முழுசாக தான் உரித்து போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு 3 பச்சை மிளகாய், இது கீரைலாம் இல்லை, அப்படியே முழுசாகவே சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி மீன் குழம்புல வந்து பச்சை மிளகாய் போடுறப்போ அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த குழம்புக்கே உள்ள ஒரு இதை கொடுக்கும். நம்ம நாட்டு கிராமங்கள்லாம் மீன் குழம்பு வச்சாங்கன்னா கண்டிப்பாக அந்த பச்சை மிளகாய் போடுவாங்க. நான் அது மாதிரி தான் செய்கிறேன். இப்போ நல்லா இதை வதக்கி விட்டுக்கோங்க. சீக்கிரமாகவே வதங்கிடும். இந்த மண் பாத்திரத்தில் சமைச்சாலே சீக்கிரம் வதங்கிடும். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு குட்டி தக்காளி, அந்த நம்ம மீன் குழம்புக்குன்னே உள்ள அந்த இது வரணுங்கிறதுக்காக நான் வந்து தக்காளி சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு தக்காளி. இது தாளிசம் மாதிரி நம்ம அந்த குழம்புக்கு வந்து கொஞ்சம் தாளிப்பு மாதிரி கொடுத்து நம்ம செய்கிறோம். நல்லா இது மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் மல்லித்தூள் ஒரு 3 டீஸ்பூன் வாக்கில் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ 1.5 கிலோ அளவுக்கு நான் சமைக்கிறேன். 1.25 கிலோ அளவுக்கு மீன் எடுத்து சமைக்கிறேன். அதனால வந்து நான் இதுக்கு வந்து 3 டீஸ்பூன் வந்து மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் வாக்கில் மஞ்சத்தூள். இது வந்து இந்த மசாலா வந்து கரெக்டாக சேர்க்கணும். ரொம்ப மிளகாத்தூள் மல்லித்தூள் அள்ளி கொட்டிட்டோம்னாலும் குழம்பு நல்லா இருக்காது. இப்போ அரைச்ச மசாலா, நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி அரைச்சோம்ல, அந்த மசாலாவை இதில் கொட்டிக்கலாம். கொட்டி ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. இது ஏற்கனவே வதக்குனதுனால ரொம்ப வதக்கணுன்னாலாம் அவசியம் இல்லை. இப்படி நல்லா வதக்கிட்டு புளி வந்து நல்லா 1.5 கிலோ அளவுக்குன்னா நல்லா ஒரு 2 எலுமிச்சம்பழம் அளவுக்கு நீங்கள் வந்து புளி எடுத்து ஊற வைக்கணும். அப்போ தான் வந்து இந்த குழம்பு வந்து நல்லா எல்லா மீனுலேயும் வந்து புளிப்பு ஏறணும். அப்போ தான் மீன் குழம்பு நல்லாயிருக்கும். அதனால் ஊற வச்சு கரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு உள்ளங்கை அளவு எடுத்து புளியை ஊற போடுங்க. உங்கள் கையால் உள்ளங்கை அளவு எடுத்து ஊற போட்டு அதை கரைச்சி இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க குழம்ப.
நீங்கள் குழம்பு இந்த மாதிரி வச்சு பாருங்களேன். ஒரு நட வதக்கியெல்லாம் விட்டு இந்த மாதிரி கொஞ்சம் மெனக்கெட்டு மீன் குழம்பு வைக்கிறப்ப அந்த மீன் குழம்பே ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேர் வீட்டில் மீன் வைக்கிற மீன் குழம்பு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த ரெசிப்பியை திரும்பி திரும்பி நான் வந்து கேட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு மீன் குழம்பா நான் கற்று வச்சுருக்கேன். என்கிட்ட ஒரு 6-7 டைப் இருக்குது. அதில் பெஸ்ட்டுன்னு சொன்னால் இந்த மீன் குழம்பு சொல்லுவேன். அப்புறம் எங்கள் ஊரில் நார்மலாக வைக்கிற மீன் குழம்பு அதுவும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் ஒரு கரண்டி, நம்ம குழம்பு கரண்டி இருக்குல்ல, அதெல்லாம் ஒரு கரண்டி தேங்காய் ஊற்றிருக்கேன். நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சுட்டு, ரொம்ப தண்ணி வச்சிடாதீங்க மீன் குழம்புல. இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணும் மீன் குழம்பு. தேங்காய்லாம் ஊற்றிட்டு இந்த அளவுக்கு வச்சுட்டு, ரொம்ப ரொம்ப தண்ணியாக வச்சுட்டா அடுப்பு ரொம்ப நேரம் எரியணும் சுண்டுறதுக்கு. அதனால் மீடியமான அளவு தண்ணி வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி பபுள்ஸ் வரணும். மீன் குழம்புல வந்து சுண்டி வந்துச்சுன்னா இந்த மாதிரி க்ரீமியாக வரும். அப்படி பபுள்ஸ் வரையிலே பாருங்களேன், அப்படியே கெட்டியாக ஒரு மாதிரி இருக்குது பாருங்கள். இதுதான் பக்குவம். இப்போ நான் இதுக்கு ஒட்டு மாங்காய் போட்டிருக்கேன். உங்கள் ஊர்களெல்லாம் ஒட்டு மாங்காய், நீல மாங்கான்னு சொல்லுவாங்க. நீளம் ஒட்டு அந்த மாங்காயில் வந்து மீன் குழம்புல போட்டோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு 4 துண்டு தான் போட்டிருக்கேன். 4 துண்டு. இப்போ ஒரு மாங்காயில் பாதியாக அரிஞ்சிட்டு அதில் 4 துண்டாக போட்டு இதில் சேர்த்துருக்கேன். இந்த மாங்காய் வந்து ரொம்ப நேரம்லாம் வேக வேண்டாம். அந்த மீன் போடுறதுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி போடுங்க. இது போட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து மீனை போட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ குழம்பு நல்லா அந்த சுண்டி வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் இதெல்லாம் சேர்க்கணும். இப்போ மீனை சேர்த்துக்கலாம். முக்கால் சட்டி குழம்பு இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம மீன் போட்டோன்னா அது ஃபுல்லாக ஆகிடும். அதுவும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நீங்கள் ஃபுல்லாக குழம்பு வச்சுட்டு அது மேலே மீனை போட்டுட்டிங்கன்னா மீன் வந்து அப்படியே வெளியில் இருக்கும். அப்படி நம்ம எடுக்க முடியாது, உடஞ்சி போகும். குழம்பு நல்லா முக்கால் சட்டி கொதித்து நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறமா தான் நான் வந்து இதில் போடுறேன். இப்போ போட்டதுக்கப்புறம் நல்லா நமக்கு ஒரு கால் சட்டி நமக்கு கம்மியாகவே இருக்குது. மீன் குழம்பு இந்த மாதிரி மண் பாத்திரம் எல்லாம் வைக்கிறப்ப இதுதான் கணக்கு. இப்போ மீன் இதில் எல்லாத்தையுமே நான் சேர்த்துக்கிறேன். நல்லா 1.25 கிலோ அளவுக்கு பிடிக்குது இந்த மண் சட்டி. போட்டு நல்லா இந்த மாதிரி உடச்சிடாமல், மீனை உடச்சிடாமல் இப்படி கரண்டியை வச்சு லைட்டாக கிளறி கொடுத்துருங்க. போதும், அவ்வளோ போதும். உள்ளார மூழ்குனா போதும். குழம்பு பாருங்கள் என்ன லெவலில் இருக்குன்னு, ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மீன் குழம்பு வைங்க, கண்டிப்பாக யாரும் உங்களை பழிக்க மாட்டாங்க. சூப்பராக செஞ்சுருக்கேன்னு சொல்லி பாராட்டுவாங்க. இப்போ ஒரு கொதி 2 கொதி வந்தால் போதும். மீன் வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா மறுநாள் மறுநாள் வச்சுருந்தா அதில் வந்து முள் தான் கிடக்கும், சதையே இருக்காது. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. ஏன்னா மண் பாத்திரம் வந்து இன்னும் ரொம்ப நேரம் அப்படியே அந்த சூட்லேயே கொதிச்சுட்டே இருக்கும். அதனால் ஒரு கொதி 2 கொதி வந்துட்டுன்னா ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டு ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து மீன் குழம்பு சாப்பிடுங்க. அப்போ தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். மீன் போட்டு 3 நிமிஷம் தான் கொதிக்க விடணும். 3லேருந்து 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் கொதிச்சா போதும், ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மீன் குழம்பு ரெசிபி நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
எல்லோரும் கமெண்ட் பண்ணுறீங்க, அது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நான் கடமைப்பட்டிருக்கேன். எல்லோரும் ஃபுல் வீடியோ பார்க்குறீங்க, அதுக்கும் ரொம்ப நன்றி. எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அன்பான ஒரு வீடியோவாக உங்களுக்கு டெய்லி கொடுத்துட்டே இருப்பேன். நன்றி, வணக்கம்.